Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் சீசன்லேயே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃபனுக்கு நல்லா சூப்பரான சுவையான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சக்கரவள்ளி கிழங்குல செஞ்ச இடியாப்பம் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி இடியாப்பத்துக்கு நீங்கள் தேங்காய் நாட்டு சக்கரை வச்சும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னாலும் ஒரு குருமா வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கு இடியாப்பம் செய்கிறதுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கை நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் போட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு நாலு விசில் வந்ததும் பாருங்கள், ஒரு கத்தி விட்டு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இறங்கணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தோல் எடுத்துருங்க. தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. இந்த அளவுக்கு அரைச்ச விழுதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வறுத்த மாவு எடுத்திருக்கேங்க. கடைகளில் வாங்குகிற மாவாக இருந்தால் நீங்கள் அப்படியே டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்து ஒரு முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் சாதாரணமாக எப்பயுமே இடியாப்பம் செய்யும்போது எப்படி தண்ணி அளவு ஊற்றுவீங்களோ அதே அளவுகளில் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுவேன். அது வந்து கரெக்டாக இருக்கும் இந்த அரிசி மாவுக்கு. இப்போது நம்ம வேக வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்கு விழுதை சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு இந்த மாவோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது எல்லாமே நல்லா கலந்து வரணும். நீங்கள் வேக வச்சு தோல் எடுக்கும்போதே நார் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாமே ஒன்றா கலந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ கையில் கொஞ்சம் லேசாக எண்ணெய் தடவி விட்டுட்டு இதை இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இடியாப்பம் பிழியிற அச்சு எடுத்துக்கலாம். சாதாரணமாக ரொம்ப குட்டியாக இருக்க ஓட்டை எடுப்போம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் ஒரு கண்ணு பெரிய சைஸில் இருக்க ஓட்டை இருக்க அந்த பிளேட் போட்டு போட்டிருக்கேன். இந்த இடியாப்ப உரலில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவை போட்டுடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, பிழியறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்பயுமே வந்து வெறும் அரிசி மாவில் மட்டும் நம்ம இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்கும் போது செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம நிரப்பியாச்சு. நிரப்பிட்டு இதை மூடி மூடிடலாம். ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கலாங்க. இட்லி தட்டில் லேசாக எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. எண்ணெய் தடவி விட்டுட்டு பாருங்கள், இப்போ நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மாவு பிழியறதுக்கு. இதே மாதிரி எல்லா குழிகள்லையும் இந்த மாதிரி வந்து பிழிஞ்சு விட்டுறலாம்.
மஞ்சள் தூள் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு போட்டிருக்கனால லேசான ஒரு மஞ்சள் கலரில் இருக்கும். எப்பயும் சரி இடியப்பம் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அதிகமாகவே வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எப்பயும் பிழியிற இடியாப்பத்தை விடவே இது கொஞ்சம் வந்து மொத்தமாக இருக்கும். நான் அந்த மாதிரி இருக்க பிளேட் போட்டிருக்கேன். சக்கரவள்ளி கிழங்குல தானாகவே ஒரு இனிப்பு சுவை இருக்குன்றனால இது நல்லா இனிப்பாகவே இருக்கும். இப்போ எல்லாத்துலேயும் பிழிஞ்சு விட்டாச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி தட்டை உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் சரியாக ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வெந்தாலே போதும். ஒரு எட்டு நிமிஷம் வெந்ததும் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பார்க்கலாம் பாருங்கள். சூப்பராக வெந்து வந்திருக்கு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பார்க்குறதுக்கு மேகி நூடுல்ஸ் மாதிரி இருக்குது இல்லைங்களா பார்க்க. இப்போ கொஞ்சம் எடுத்து வெளியில் வச்சாச்சு. ஒரு ஒரு நிமிஷம் விட்டு நம்ம இதை வந்து எடுத்துடலாம். நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்கோன்றனால கொஞ்சம் கூட ஒட்டாது இட்லி தட்டில். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு கப் அரிசி மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம வேக வச்சு எடுத்துருக்க சக்கரவள்ளி கிழங்கு அரைச்சி எடுத்துருப்போம் இல்லைங்களா, அந்த அரைச்ச விழுது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல், நாட்டு சக்கரை, கொஞ்சமாக நெய், இது எல்லாத்தையும் மேலே தூவி விட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இல்லை எனக்கு இனிப்பு சுவை அதிகமாக தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் எப்பயும் இடியாப்பத்துக்கு குருமா ஏதாவது வச்சு சாப்பிட்றதா இருந்தால் அதே மாதிரி நம்ம வந்து இதையும் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இடியாப்பத்தை எடுத்து இது கூட வந்து நல்லா மேலே வந்து குருமா ஊற்றி சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இப்படி சர்வ் பண்ணும்போது கொஞ்சமாக நெய்யோடு சேர்த்து சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வந்து காலையில் இந்த இடியாப்பத்தை செஞ்சு வச்சாலும் நைட்டு வரைக்குமே கெடாதுங்க. அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நல்லா பூ மாதிரி ரொம்ப டேஸ்டியான இடியாப்பம் ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.